எல்லா டைமுமே பார்த்தீங்கன்னா நம்ம டாஸ்க் கொடுக்கும் போதெல்லாம் சீக்கிரமாக சாப்பிடணும், ஒரு நிமிஷத்துக்குள்ளே சாப்பிடணும், 30 செகண்டுக்குள்ளே சாப்பிடணும், 20 செகண்ட்ஸுக்குள்ளே சாப்பிடணும்னு சொல்லிட்டு செகண்ட்ஸ் கணக்காக நம்ம கொடுத்துட்டே இருப்போம் பானிபூரி சாப்பிடணும்னு சொல்லிட்டு. இந்த முறை என்ன பண்ணிட்டோம், கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்து, டேய் தம்பி நீங்கள் ரெண்டு பேருமே என்ன பண்ணணும்னா பானிபூரி எவ்வளோ ஸ்லோவாக சாப்பிட முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக சாப்பிடுங்கண்ணான்னு சொல்லிட்டுங்க. பசங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே எடுத்து எடுத்து மெதுவாகவே சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்துட்டு ரைட் சைடில் இருக்கிறவனும் என்ன பண்ணிட்டான், மாற்றி மாற்றி ஃபாஸ்ட்டாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. டே குட்டி இது ஸ்லோவாக சாப்பிடணும்டா அந்த டாஸ்க்டான்னு சொல்லி அப்புறம் என்ன பண்ணிட்டோம், அவனை ஸ்லோவாக சாப்பிட வச்சுட்டுங்க. அப்படியே ஒரு வழி என்ன ஆச்சுன்னா, இவங்க ரெண்டு பேரில் யார் லாஸ்ட்டாக ஸ்லோவாக சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே தான் ஸ்லோவாக சாப்பிட்டு முடிச்சாங்க. சரி என்ன பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே ப்ரைஸ் கொடுத்துட்டுங்க. நெக்ஸ்ட் நம்ம பானிபூரி ஷாப்பில் என்ன மாதிரி டாஸ்க் உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லிட்டு போங்க முடிஞ்சா.
அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று நதி கண்ணாடி பார்த்து.